முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி எழுபத்தி ஆறு. தலைப்பு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. Not from fear, only from compassion, said Bhima. Udyoga Parva section seventy-six. Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் ஐந்து. இந்த பதிவின் சுருக்கம்: கிருஷ்ணனின் அவமதிப்புகளை தாங்கிக் கொள்ள இயலாத பீமன் தனது ஆற்றல் குறித்தும் தன்னிடம் சிக்கியவர்கள் தப்ப முடியாது என்றும் தான் சொல்லிக் கொண்டதை விட தனது ஆற்றல் பெரிது என்றும் இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை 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 என்றும் பீமன் கிருஷ்ணனிடம் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி எழுபத்தி ஆறு, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், எப்போதும் கோபம் நிறைந்த பீமன் வாசுதேவனால் அந்த கிருஷ்ணனால் இப்படி சொல்லப்பட்டதும் அவமானங்களை தாங்கிக் கொள்ள இயலாமல் உயர்ந்த பொருளாலான குதிரையைப் போல உடனே விழித்தெழுந்து ஒரு நொடியும் தாமதிக்காமல், ஓ அச்சுதா கிருஷ்ணா, குறிப்பிட்ட ஒரு வழியில் நான் செயல்பட விரும்புகிறேன். எனினும் நீ என்னை வேறு வெளிச்சத்தில் காண்கிறாய். நான் போரில் பெரும் மகிழ்வடைகிறேன் என்றும் எனது ஆற்றல் கலங்கடிக்கப்பட இயலாதது என்றும் ஓ கிருஷ்ணா, எங்களோடு வெகுகாலம் சேர்ந்து வாழ்ந்திருப்பதால் நீ நன்கு அறிந்திருப்பாய். அல்லது தடாகத்தின் ஆழம் தெரியாமல் அதில் நீந்திக் கொண்டிருப்பவனைப் போல நீ என்னை அறியாதிருந்திருக்கலாம். இதன் காரணமாகவே நீ தகாத வார்த்தைகளால் என்னை கடிந்து கொள்கிறாய். ஓ மாதவா, நான் பீமசேனன் என்று அறிந்தும் இத்தகு தகாத வார்த்தைகளை என்னிடம் யாரால் பேச முடியும்? எனவே கேட்டது நீ என்பதால் ஓ விருஷ்ணிகளுக்கு மகிழ்ச்சி ஊட்டுபவனே கிருஷ்ணா, எனது ஆற்றல் மற்றும் ஒப்பற்ற வலிமை குறித்து நான் உனக்குச் சொல்கிறேன். ஒருவன் தனது சொந்த ஆற்றல் குறித்து பேசுவது எப்போதும் இழிவான செயலே என்றாலும் அன்பற்ற உனது கண்டனங்களால் தொலைக்கப்பட்டிருக்கும் நான் எனது சொந்த வலிமையை குறித்து பேசுகிறேன். ஓ கிருஷ்ணா, அசைக்க இயலாதவையும் மகத்தானவையும் எல்லையற்றவையும் பிறப்பெடுத்த எண்ணற்ற உயிரினங்களுக்கு அடைக்கலமாக இருப்பவையுமான வானத்தையும் பூமியையும் பார். கோபத்தால் இவை இரு மலைகளைப் போல ஒன்றோடு ஒன்று திடீரென மோதிக்கொண்டால் அவற்றில் உள்ள அசைவன மற்றும் அசையாதன ஆகியவற்றோடு கூடிய அவற்றை தனித்தனியாக பிரிக்க எனது கரங்களால் முடியும். கரங்களைப் போல இருக்கும் எனது கதாயுதத்தின் இணைப்புகளை பார். அவற்றின் பிடியில் ஒருமுறை சிக்கி தப்பிக்க இயன்றவனை நான் காணவில்லை. இமயம், பெருங்கடல், வலனை கொன்றவனான வஜ்ரத்தை தாங்குபவன், அதாவது அந்த இந்திரன் ஆகிய மூவராலும் கூட என்னால் தாக்கப்பட்டவனை தங்கள் பலத்தால் தப்புவிக்க முடியாது. போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கு எதிராக வரக்கூடிய சத்திரியர்கள் அனைவரையும் இமயம், பெருங்கடல், வலனை கொன்றவனான வஜ்ரத்தை தாங்குபவன், அதாவது அந்த இந்திரன் ஆகிய மூவராலும் கூட என்னால் தாக்கப்பட்டவனை தங்கள் பலத்தால் தப்புவிக்க முடியாது. போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கு எதிராக வரக்கூடிய சத்திரியர்கள் அனைவரையும் நான் எனது பாதத்தை கொண்டு எளிதாக தரையில் நசுக்கி விடுவேன். ஓ அச்சுதா கிருஷ்ணா, என்ன ஆற்றலுடன் நான் பூமியில் உள்ள மன்னர்களை வீழ்த்தி அடக்கினேன் என்பது நீ அறியாததல்ல. உண்மையில் கடும் சக்தியுடன் இருக்கும் மதிய வேளை சூரியனைப் போன்ற எனது ஆற்றலை நீ அறியவில்லை எனில், ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, போர்க்களத்தில் நடக்கும் கடும் கைகலப்பில் அதை அறிந்து கொள்வாய். நாற்றம் மிகுந்த கட்டிகை உடைத்தால் ஏற்படும் வலியை போன்ற வலியை கொடுக்கும் வகையில் உனது கொடுஞ்சொற்களால் நீ என்னை காயப்படுத்துகிறாய். ஆனால் நான் சுயமாக என்னை பற்றி சொல்லிக் கொண்டதை விட வலியவனான என்னை அறிவாயாக. அழிவையும் சீர்குலைவையும் அழிவையும் சீர்குலைவையும் தரும் உக்கிரமான போர் தொடங்கும் போது நான் யானைகளையும் தேர் வீரர்களையும் குதிரைகளில் இருந்து போரிடுவோரையும் யானைகளில் இருப்போரையும் வீழ்த்தி சத்திரிய வீரர்களில் முதன்மையானவர்களை கொல்வதையும் நீ காண்பாய். இவை யாவையும் போராளிகளில் முதன்மையானவர்களை நான் கலங்கடித்து வீழ்த்துவதையும் நீயும் பிறரும் காண்பீர்கள். எனது எலும்புகளின் மச்சை இன்னும் அழியவில்லை. எனது இதயமும் நடுங்கவில்லை. இவ்வுலகமே என்னை நோக்கி கோபத்துடன் விரைந்து வந்தாலும் நான் அச்சத்தை உணரமாட்டேன். ஓ மதுவை கொன்றவனே மதுசூதனா, கருணையின் காரணமாகவே நான் எதிரியிடம் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துகிறேன். பாரத குலம் அழிவடையாதிருக்கவே நான் காயங்கள் அனைத்தையும் தாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னான் பீமன். இத்துடன் Udyoga Parva பகுதி எழுபத்தி ஆறு, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே இப்பதிவு நிறைவுற்றது.